அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தாங்க. பரங்கிக்காயில் அடை பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் குழந்தைங்க எல்லா காய்கறிகளையும் விரும்பி சாப்பிடுவாங்களா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிக்காத காய்கறிகளில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசையாவோ அடையாவோ செஞ்சு கொடுக்குறோன்னா அந்த காய்கறிகள் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம குழந்தைங்களுக்கு பரங்கிக்காய் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நான் இந்த பெரிய பரங்கிக்காயில் ஒரு சின்ன பகுதி தாங்க எடுத்திருக்கேன். இது ஒரு 100 கிராம்லேருந்து 150 கிராம் இருக்குங்க. இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதுதான் எடுத்திருக்கேன். நான் எடுத்துக்கிட்ட இந்த சைஸு பரங்கிக்காய்க்கு நான் ஒரு 1.25 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. இட்லி அரிசி, அதாவது 250லேருந்து 300 கிராம் இருக்கும் இந்த இட்லி அரிசி. இதை நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசி கூடையே நான் எடுத்துக்கிட்ட பரங்கிக்காயை தோல் சீவிட்டு நல்லா சீவி எடுத்துக்கிட்டேங்க, துருவி எடுத்துக்கிட்டேன். அதை இந்த இட்லி அரிசி கூடையே வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பரங்கிக்காய் துருவி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த பிளேட்டில் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து அதை நல்லா வாஷ் பண்ணி அதில் இருக்கிற பரங்கிக்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அதை அப்படியே வந்து மூடி வச்சிடுறேங்க. இது நல்லா ஊறட்டும். என்னடா தண்ணி எதுவுமே சேர்க்கலையான்னு பார்க்குறீங்களா? பரங்கிக்காயிலேருந்து நிறைய தண்ணி விடுங்க. அந்த தண்ணியே அந்த அரிசி ஊறுறதுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. அந்த பிளேட் வாஷ் பண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க இல்லையா, ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி, அது மட்டும் தான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அது நல்லா ஊறட்டும். இப்போது நான் எடுத்துக்கிட்ட அரிசிக்கு எவ்வளோ நான் பருப்பு எடுத்துக்கிறேன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கிறேன். என்னென்ன பருப்பு எடுத்திருக்கேன்னா துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு. என்ன ரேஷியோனா அந்த ஒரு டம்ளரில் பாதி டம்ளர் துவரம்பருப்பும் மீதி பாதி டம்ளர் கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் எடுத்துக்கிட்டேன். பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுலேயே இந்த அடைக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஊற வச்சிடுறேங்க. அரிசி பருப்பு என்ன ரேஷியோவில் எடுத்திருக்கேன்னு இன்னொரு டைம் சொல்லிடுறேன். 1.25 டம்ளர் இட்லி அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு, அதில் பாதி டம்ளர் துவரம் பருப்பு, மற்ற பாதி டம்ளர் கடலை பருப்பும் பாசி பருப்பும் எடுத்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி துவரம்பருப்போட அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யறதுனால அடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இது எல்லாத்தையுமே 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், அரிசி வந்து நல்லாவே ஊறிருக்கு.
அரிசியை இந்த மாதிரி உடச்சி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டாக உடையணுங்க. அப்படின்னா அரிசி ஊறிடுச்சின்னு அர்த்தம். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. பரங்கிக்காயிலேருந்து வர தண்ணியிலே அரிசி வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் தாங்க அரைச்சிக்கிறேன். இப்போ நான் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா மிளகா, அதை வந்து இந்த அரிசி கூடயே சேர்த்து அரைச்சிக்கிறேன் ஃபஸ்ட்டு.
நம்ம ஊற வச்ச தண்ணியையே தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அரிசியையும் பரங்கிக்காயையும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டேங்க. ரொம்ப நைஸாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக கையில் இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும்.
அடுத்து பருப்பு அரைச்சி எடுத்துக்கிறேன். பருப்பு நைஸாகவே அரைஞ்சிருங்க. ஆனால் நீங்கள் நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு அரிசி எல்லாத்தையும் அரைச்சிட்டு கொஞ்சம் அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி அதையும் அலசி ஊற்றிக்கிறேங்க. இப்போது அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளில் மஞ்சள் தூள் கலந்துருக்குங்க, அதனால தான் மஞ்சள் கலரில் இருக்குது. கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இதை ரெண்டு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் இருக்கிற மாவில் வெங்காயம்லாம் எதுவும் சேர்க்காம தோசை மாதிரி செய்ய போகிறேன்.
இன்னொரு பாத்திரத்தில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் புதினா கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போது தோசைக்கும் அடைக்கும் தனித்தனியாக மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் தோசை செஞ்சுக்கிறேன். இப்போ தோசைக்கல்லில் தோசை ஊற்றிக்கிறேங்க. இந்த மாவில் நல்லாவே மெலிசாக வந்து நம்ம ஊற்றலாம். வெங்காயம்லாம் சேர்க்காததால் நம்மளால் மெலிசாக ஊற்ற முடியும். ஓரங்களில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பரங்கிக்காய் பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க.
ஹெல்த்தியான பரங்கிக்காய் பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் அடை செஞ்சுக்கிறேன். வெங்காயம் கலந்த மாவுலேருந்து இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கிறேங்க. இது வந்து நம்மளால் ரொம்ப மெலிசாக ஊற்ற முடியாது, வெங்காயம்லாம் கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக தான் ஊற்ற முடியும்.
இந்த மாதிரி ஓரங்களில் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுக்கிறோன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான பரங்கிக்காய் அடையும் ரெடி ஆகிடும். இந்த பரங்கிக்காய் தோசைக்கு தேங்காய் சட்னி, நிலக்கடலை சட்னி, கார சட்னி எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். ஆனால் அடைனாலே ரொம்ப பிடிச்ச பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னா நாட்டு சர்க்கரையும் நெய்யும் சேர்ந்து சாப்பிட்றதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள் தோசை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
பரங்கிக்காய் தோசை கூட நாட்டு சர்க்கரை நெய் சேர்த்து சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வெங்காயம் கலந்து செஞ்ச பரங்கிக்காய் அடைக்கு நான் அன்றைக்கி மோர் குழம்பு வச்சுருந்தேங்க. அதுதான் நாங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம். மோர் குழம்பும் அடைக்கு ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன் தான் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.